வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். நேற்றைய தினம், அதாவது 26 அக்டோபர் 2025, அமெரிக்காலேருந்து ஒரு 50க்கு மேற்பட்ட இந்தியர்கள் வந்து நாடு கடத்தப்பட்டு இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. மிலிட்ரி ஏர்கிராஃப்டில் நியூ டெல்லிக்கு வந்து சேர்ந்துருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் கை விலங்கு போட்டு அனுப்பிச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இல்லீகல் இம்மிகிரண்ட்ஸ். அதாவது இவங்க வந்து அமெரிக்காவுக்கு வந்து திருட்டுத்தனமாக நுழைஞ்சிருக்காங்க. அங்கே கைது செய்யப்பட்டு திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க. இவங்க வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா பஞ்சாப், ஹரியானா, குஜராத் அங்கேருந்து போனவங்க தான். இது வந்து ட்ரம்ப் வந்து ஜனவரி மாதம் 2025 தான் அதிபராக பதவி ஏற்றாரு. அவர் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்கார். இந்த மாதிரி இம்மிக்ரேஷனில் இந்த இல்லீகல் இம்மிக்ரண்ட்ஸ் யாரும் வரக்கூடாது அப்படிங்கிறதுல அவர் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கார். ஸோ அந்த மாதிரி வந்தவங்களை எல்லாரையும் கைது பண்ணி கிட்டத்தட்ட 1200 பேருக்கு மேலே அனுப்பிச்சிட்டாரு அவர் வந்ததுக்கப்புறம், பதவி ஏற்றதுக்கப்புறம். ஸோ இப்போ லேட்டஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட்டில் ஒரு 54 பேர் வந்து திருப்பி வந்திருக்காங்க. ஸோ இவங்களை பார்த்தோம்னா, இவங்களோட பின்னணியை நம்ம கவனிச்சோம்னா, இவங்க மேலே நம்ம பரிதாபப்படுறதா இல்லை கோவப்படுறதான்னு நமக்கே தெரியாது, அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு ஆளும் வந்து 35 லட்சம், 45 லட்சம், 50 லட்சம் ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணியிருக்காங்க இந்த மாதிரி இல்லீகலாக அமெரிக்கா போகிறதுக்கு. அதுக்கு சில ஏஜென்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, க்ரூக்ஸ், அதாவது ஜென்யூன் ஏஜென்ட்ஸ் இல்லை, அவங்க பணம் பறிக்கிறதுக்குன்னு இருக்காங்க. யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் அங்கே போய் செட்டில் ஆகிருப்பாங்க ஜென்யூனாக வச்சுங்களேன். அவன் வந்து என்ன சொல்லுவான், நான் தான் அவரை கொண்டு விட்டேன், அவர் வேலை வாங்கி கொடுத்தேன், அவர் நல்லா செட்டில் ஆகிட்டார் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை கிரியேட் பண்ணுவான். உடனே எல்லாரும் வந்து அவங்க மூலம் போகலான்னு சொல்லிட்டு பணத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. இனிஷியலாக ஒரு 25 லட்சம் வாங்குவான் முதல்ல. அதுக்கப்புறம் இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்தியா டு அமெரிக்கா ஸ்ட்ரெயிட்டாக போயிட முடியாது. அவன் வந்து திருட்டுத்தனமாக போகிறதுனால வேறு வேறு ரூட்டில் போவான். ஒரு 11 நாடுகளை வந்து அவன் கடப்பான். 11 நாடுகளை கடந்து தான் அவன் வந்து அமெரிக்காவுக்கு கொண்டு விடுவான். அதாவது Guyana, Brazil, Peru, Ecuador, Colombia, Panama, Costa Rica, Honduras, Nicaragua, Guatemala, அப்புறம் மெக்சிகோ, அதுக்கப்புறம் தான் யூஎஸ்க்கு கொண்டு விடுவான். ஸோ இந்த நாடுகள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு டேஞ்சரஸான ரூட் இது. இங்கே வந்து அவன் நிறைய இடங்கள்ல வந்து ஒரு டேஞ்சர் இருக்கும். அதாவது ரிவர் இருக்கும், அதை கிராஸ் பண்ணணுமா, ஏரி இருக்கும், குளம் இருக்கும், காடு இருக்கும், பாலைவனம் இருக்கும். அங்கே வந்து ஏதாவது இந்த மாதிரி ஒரு ஆபத்தான வழிகள்லாம் இருக்கும். அதில் முதலைகள் இருக்கலாம், பாம்பு இருக்கும், அப்புறம் கடலில் விஷம் நிறைந்த பிராணிகள் இருக்கலாம், அப்புறம் பெரிய சுறா மீன் இருக்கும், அப்புறம் வந்து கடுமையாக மழை பெய்யலாம் திடீர்னு, ரொம்ப குளிர் வந்து 0 டிகிரிஸ் கிட்ட கூட போகலாம் அங்கே ஒவ்வொரு காலகட்டத்தில். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆபத்தான பயணத்தை வந்து இவங்க மேற்கொள்கிறாங்க. அதுலேயும் வருந்தத்தக்கது என்னென்னா, சில பேர் ஃபேமிலியோடு கூப்பிட்டு போயிடுவாங்க, ஒய்ஃபு குழந்தைங்க அவங்களையும் கூப்பிட்டு போயிடுவாங்க.
ஒவ்வொரு கேஸில் வந்து இந்த மாதிரி ஃப்ரீஸ் ஆன கேசஸ் எல்லாம் நிறையா இருக்குது. அந்த குளிர் தாங்க முடியாமல், ஏன்னா அங்கெல்லாம் மைனஸில் போகும், -30 டிகிரிஸ் எல்லாம் போகும். அதெல்லாம் தாங்க முடியாமல் சில பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. அந்த மாதிரி கேஸ் எல்லாம் ஆயிருக்கு. ஸோ இவங்க வந்து இவ்வளவு பணம் வச்சுட்டு அதை ஏஜென்ட் கிட்ட கொடுத்துட்டு எப்படி போகிறாங்க அது வந்து நமக்கு தெரியல. ஏன்னா இவ்வளோ பணம் இருந்ததுன்னா நீங்கள் இந்தியாவிலே பழைக்கலாம். ஏதாவது ஒரு பொட்டி கடையோ இல்லை ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து 50 லட்சம் இருக்குன்னா அது மிகப்பெரிய பணம். அது அதை இன்வெஸ்ட்மெண்ட்டாக போட்டு ஏதாவது நல்ல பிஸ்னஸ் ஆரம்பித்து இந்தியாவிலே வந்து வாழலாம், செழிக்கலாம், மற்றவங்களுக்கும் வேலை வாய்ப்புகள் கொடுக்கலாம். அதை விட்டுட்டு இவங்க வந்து இந்த அமெரிக்கன் ட்ரீம், அமெரிக்கன் ட்ரீம் சொல்லுவாங்க. எல்லாருக்கும் அது உண்டு. குறிப்பாக இந்த மாதிரி வட இந்தியர்களுக்கு வந்து பீகார், யூபி அங்கேருந்து கூட போகிறாங்க நிறைய பேர். இவங்களுக்கெல்லாம் ஒன்றும் ஒரு முழு விவரங்கள் தெரியாது. அதனால் இந்த மாதிரி ஒரு அன்ஆத்தரைஸ்டு ஒரு ஏஜென்ட்ஸ் மூலம் பணத்தை கொடுத்து ஏமாந்துடுறாங்க. மேலும் இப்போ ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் ரொம்ப கெடுபிடி அதிகமாக இருக்குது. அதனால் இப்போ சான்ஸே கிடையாது. இவங்கெல்லாம் எப்படி இந்த கடந்த 6 மந்த்ஸாக தான் போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதாவது ட்ரம்ப் வந்து ஃபுல் ஃபோர்ஸில் ஆரம்பிச்சிட்டார் ஆன்டி இமிக்ரேஷன் பண்ண. அவர் வந்து ஜென்யூனாக வந்தவங்களே வந்து அவர் துரத்துறாரு. ஏன்னா படிக்க வந்தவங்க, அப்புறம் H1Bயில் வந்தவங்க, இவங்கெல்லாம் வந்து ஒழுங்காக அந்தந்த வேலையை பார்த்தா அவர் ஒன்றும் பண்ணுறதில்ல. இவங்க எதுவும் பண்ணாமல் ஏதாவது இந்த ஆக்டிவிசம் பண்ணுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொலிட்டிக்கல் ஆக்டிவிஸ்டாக மாறுறது, ஸ்லோகன் ஷவுட்டிங் பண்ணுறது, அதாவது அமெரிக்காவுடைய நட்பு நாட்டை வந்து இவங்க வந்து ஒரு மாதிரி பாதகமாக பேசுறது, இதெல்லாம் அவருக்கு பிடிக்காது ட்ரம்ப்புக்கு. அது நேச்சுரலாக அது. ஏன்னா அவங்க நட்பு நாடாக இருக்காங்க, நீங்கள் அந்த நாட்டுக்கு எதிராக கோஷங்கள்லாம் போட்டிங்கன்னா அது யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. குறிப்பாக ஃபாரினராக வந்துட்டு இந்த மாதிரி பண்ணால் யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. அட்லீஸ்ட் அமெரிக்கன் சிட்டிசன்ஸ் பண்ணால் அது வேறு விஷயம். ஃபாரினர் படிக்க போயிருக்கீங்க, ஒரு லேடி அப்படி தான் படிக்க போயிட்டு இந்த மாதிரி ஆக்டிவிசம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து அவளை வந்து போலீஸ் வந்து துரத்தி எல்லாம் பண்ணிச்சு. அதுக்கப்புறம் அவங்களே செல்ஃப் டிபார்ட்டேஷன் பண்ணிட்டாங்க. அவங்க ரஞ்சனி ஸ்ரீனிவாசனும் ஏதோ பேர் கூட அவங்களுக்கு. இந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து அந்த விசா கேன்சல் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க ஜென்யூனாக வர்றவங்களுக்கே. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி திருட்டுத்தனமாக வர்றவங்களுக்கு, கள்ள விசாவில் வர்றவங்களுக்கு கண்டிப்பாக அவர் வந்து திருப்பி அனுப்பிச்சிருவார். கைவிலங்கு போட்டு தான் அனுப்புவார். ஏன்னா அது வந்து அந்த நாட்டோடைய ஒரு புரோட்டோகால். அது இந்த மாதிரி இல்லீகல் இமிகிரண்ட்ஸுக்கு வந்து ஹேண்ட் கஃப் பண்ணி அனுப்புறது தான் புரோட்டோகால். குழந்தையாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி தான் பண்ணி அனுப்புவாங்க. அதை வந்து குறை சொல்கிறதுல ஒன்றும் அர்த்தமே கிடையாது. ஏன்னா அந்தந்த நாட்டுக்கு போனோம்னா அங்கே என்ன வழி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கோ அதை வந்து நம்ம ஒத்துக்கணும், அதை ஏற்றுக்கணும். அதுதான் பண்பு. அவங்கவுங்க இந்த 50 லட்சம் ரைஸ் பண்ணுறதுக்கு என்னென்னவோ பண்ணுவாங்க. அதாவது அவங்க நிலம் இருந்ததுன்னா அதை வந்து விற்றுருவாங்க. அப்புறம் வீடு எதாவது இருந்தால் அதை அடமானம் வைப்பாங்க. நகைகள் இருந்துச்சுன்னா அதை கூட அடமானமோ இல்லை சேலோ பண்ணிவிடுவாங்க. அப்புறம் இருக்கிற கேஷ் பூரா எல்லாத்தையும் எடுத்துப்பாங்க. பேங்க்கில் ஏதாவது லோன் வாங்க முடியும்னா வாங்கிப்பாங்க. நண்பர்கள்கிட்ட கடன் வாங்கிப்பாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணி இவ்வளோ பணம் தயார் பண்ணி ஏஜென்ட்டுக்கு கொடுத்து ஏமாறுறது வந்து ஒரு அர்த்தமில்லாத ஒரு செயல் அது. இந்த மாதிரி எப்படி அவங்க பண்ணுறாங்கன்னு தெரில. எல்லாம் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு நினைக்கிறாங்களா அதுவும் தெரில. இந்த மாதிரி ஃபெயிலியர் ஆச்சுன்னா எல்லா பணமும் போச்சு. இப்போது நீ கவர்மெண்ட்டை போய் முறையிட்டு எனக்கு பணத்தை திருப்பி கொடு அப்படின்னு நடக்காது அது. ஏன்னா இவங்க மிஸ்டேக்கு தான் அது. இவங்களுடைய ஒரு மடத்தனம், முட்டாள்தனம் தான் அது. அதனால் முன்பின் தெரியாத ஆளுக்கு 25 லட்சம் 30 லட்சம் அப்படின்னு தூக்கி தூக்கி கொடுத்துட்டு எல்லாமே இல்லீகலாக பண்ணுறாருன்னு தெரிஞ்சும் கொடுக்குறாங்க. ஸோ அந்த ஆள் கண்டிப்பாக திருப்பி கொடுக்க போகிறல, அவன்லாம் தலைமறைவு ஆகிடுவான். ஸோ இந்த மாதிரி ஒரு நடக்கிறது வந்து ரொம்ப வயத்தறிச்சலாக இருக்குங்க நமக்கு. இந்த மாதிரி ஒரு சாதாரண குடும்பத்துலேருந்து வர்றவங்க இவ்வளோ பணத்தை இழந்துட்டு இப்போ திருப்பி போனாங்கன்னா என்ன இருக்குது அவங்களுக்கு லைஃப்பில்? இந்தியா போனாங்கன்னா ஒன்றுமே கிடையாது. They have to start from scratch. So இந்த மாதிரி ஒரு நிலைமையெல்லாம் வரணுமாங்கிறது தான் கேள்வி. ஸோ வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுறவங்க வந்து முடிஞ்ச வரைக்கும் லீகலாக போக பாருங்கள். அதாவது உங்களுடைய படிப்பு, உங்களுடைய அனுபவம், உங்களுடைய ஸ்கில் செட்டு இதெல்லாம் பேஸ் பண்ணி இமிக்ரேஷனில் அப்ளை பண்ணி அவங்க என்ன H1B விசாவோ எம்ப்ளாய்மெண்ட் பாஸோ என்ன கொடுக்குறாங்களோ அதை வந்து லீகலாக வாங்கி அதன் மூலம் போகிறது தான் சேஃப் எல்லாருக்கும். அதை விட்டுட்டு சில ஏஜென்ட்ஸு வந்து சொல்கிறாங்க நமக்கு படகுல போயிடலாம், தோணியில் போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அதை நம்பி போனோம்னா உங்கள் ட்ரம்ப் இப்போ நிறைய பேர் உள்ளே வச்சுருக்க, கிட்டத்தட்ட 15 மந்த்ஸாலாம் நிறைய பேர் அங்கே இருந்திருக்காங்க ஜெயிலில் இருந்துட்டு. அவங்களும் நேற்று வந்ததில் அவங்களும் அடங்கும், 15 மாதம் அங்கே ஜெயிலில் இருந்திருக்காங்க. அது தவிர இந்த ஏஜென்ட்ஸ் என்ன பண்ணுவாங்களா, இந்த 11 நாடுகள் மூலம் தானே போகிறாங்க இவங்க. இந்த இந்தியாவில் இருக்கிற ஏஜென்ட்டு இங்கே ஏற்றி விட்டு அதோடு அவன் அப்ஸ்காண்ட் ஆகிடுவான். அதுக்கப்புறம் இவர் ஃபஸ்ட்டு இவர் ஒரு கொயானா போகிறாரு வச்சுங்களேன், அங்கே இன்னொருத்தன் வருவான், டேக் ஓவர் பண்ணுவான். அவன் வந்து சரியான உணவு கொடுக்க மாட்டான், சரியான தங்குற இடம் கொடுக்க மாட்டான், ஃபெசிலிட்டிஸ் கொடுக்க மாட்டான், திட்டுவான், அடிப்பான், பயங்கரமாக எல்லாம் முரட்டுத்தனம் பண்ணுவான். ஸோ அடங்கி கிடக்கணும் அவனுக்கு. அதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணுவான், அடுத்த நாட்டுக்கு பிரேசிலோ ஏதோ ஒரு நாடு வருது இல்லையா, அங்கே இருக்கிற இன்னொரு ஏஜென்ட்டுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணுவான். அங்கே வந்து நீங்கள் 1 or 2 days தங்க வேண்டி வரும். அப்போ அவன் கொடுமைப்படுத்துவான், எல்லாம் பண்ணுவான். ஒரு ஸ்டேஜில் உங்களுக்கே புரிஞ்சு போயிடும், அதான் இந்த ஆளுங்களுக்கே புரிஞ்சு போயிடுச்சு, இது வந்து இந்த ஸ்கேம், இது நம்ம வந்து ஏமாந்துட்டோம் அப்படின்ட்டு. அது வந்து ஒருத்தர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, அந்த ஒரு ஏஜென்ட் கிட்ட கேட்டிருக்காரு, இந்த மாதிரி என்னால் இனிமேல் நம்ப முடியாதுப்பா, நீ வந்து என் பணத்தை திருப்பி கொடு அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அவன் வந்து இவரை கொலை பண்ணுற மாதிரியே மிரட்டிருக்கான். நீ பேசினேன்னா உன்னை கொலையே பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிருக்கான். அதுக்கப்புறம் அவன்கிட்ட இருந்து கம்யூனிகேஷன் இல்லை, எங்கேயோ விட்டுட்டு போயிட்டான். ஸோ இந்த மாதிரிலாம் இவ்வளோ டேஞ்சர்ஸ் இருக்குது, இதெல்லாம் அவங்க உணர்ந்து தான் நடக்கணும். ஏன் தான் அந்த மாதிரி நடக்கிறாங்கன்னு தெரியல. யாராவது ஒரு சோஷியல் சர்வீஸ் குரூப்ஸ் ஏதாவது வந்து அவங்க தான் கொஞ்சம் அட்வைஸ் பண்ணணும். இந்த மாதிரி இந்த ஆளுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மிஞ்சி மிஞ்சி போனால் 40 வயசு தான் இருக்கும், 20லேருந்து 40 வயசுக்குள்ளே தான் இருக்கும். எல்லாம் யங்ஸ்டர்ஸ் தான். பாவம் அவங்களுக்கு வந்து ஒரு அபிலாஷை இருக்கும், நம்ம ஃபாரின் போய் சம்பாதிக்கணும், நல்ல லைஃப் நமக்கு கிடைக்கணும், டாலரில் சம்பாதிக்கணும். ஏன்னா டாலரில் சம்பாதிச்சா இந்தியாவில் வந்து அமெரிக்கன் டாலர் சம்பாதிச்சா 80-85 ரூபா ஆகிடும் ஒரு டாலருக்கு. அந்த மாதிரி சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆசை. அது வந்து நியாயம்தான் அது. இருந்தாலும் அதை வந்து எப்படி அவங்க வந்து தேடி போகிறாங்கங்கிறது தான் இப்போ கேள்வி. ஸோ இந்த மாதிரி தவறான முறையில் போனாங்கன்னா முதலுக்கே மோசம். அதான் நம்ம சொல்கிறோம். ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.